بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னர் நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை அல்லது அமர்வை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடமாக மஸ்அலத்துன் இதிஜ்தமஅ ஸலாசத்துன் ஃபஅக்ஸர் ஃபஸல்லு ஜமாஅத்தன், மூவர் ஒரு ஒரு இடத்திலே ஒன்று சேர்ந்தால், பள்ளியிலோ அல்லது பள்ளிக்கு வெளியிலேயோ மூன்று பேர் ஒன்று சேர்ந்தால், மூன்று மூன்றுக்கு அதிகமானவர் ஒன்று சேர்ந்தால் அவர்கள் கூட்டாக தொழுவார்கள். அவர்கள் தகத்தமு இமாமஹும் அலைஹிம் தகத்தமு இமாமுஹும் அலைஹி, அவர்களை விட இமாம் முந்திருப்பார். அவ அதே நேரத்திலே அவர்கள் ஒரு விரிப்பின் மீது தொழுபவர்களாக இருக்கின்றார்கள். இமாம் முந்திரிப்பு அவர்களை விட இமாம் முந்திருப்பதற்கு இடம் விசாலமாக இல்லாத போது இமாமோடு ஒரு அடியாக அவர்கள் இருப்பார்கள். இமாமுடைய வலது பக்கமாக, இமாமுடைய இடது பக்கமாக இமாம் அவர்களுக்கு மத்தியிலே இருப்பார். கடியத்துக்குரிய சகோதரர்களே, மாற்றமாக கதீரும் நாஸ், இந்த மசலாவிலே அதிகமான மனிதர்கள் இமாமோடு அணிவகுப்பதற்கு தேவையானால் தஜிதுஹும் யகூனூன ஜமீனன் யமீனிஹி, இமாமுடைய அனைவரும் இமாமுடைய வலது பக்கமாக நிற்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அனைவரும் வலது பக்கமாக நிற்பது ஹிலாஃபு சுன்னா, நபி வழிக்கு மாற்றமானது. மாற்றமாக அசுன்னா மா லிமாமி அன் யமீனிஹி வ யசாரிஹி, அசுன்னா யகூனு அன் யமீனிஹி அன் யசாரிஹி, மாமூம்கள் இமாமுடைய வலது பக்கமாக இடது பக்கமாக நிற்பதான் நபி வழி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதாக்கானல் மாமும் வாஹிதன் மால் இமாம், இமாமோடு ஒரு மாமும் மாத்திரம் இருந்தால் அவர் இமாமுடைய வலது பக்கமாக தரிபடுவார் என்ற செய்தியை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவரோடு செய்ததைப் போல. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே இதாக்கால் இமாம் உமாமும், ஒரு இமாமும் ஒரு மாமும் இருந்தால் இமாம் யகூன் முசாவின் மாமூம், மாமூமுக்கு சமனாக இருப்பது அவரை விட மாமூமை விட கொஞ்சமோ அல்ல அதிகமோ முந்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. அவர் முந்தக்கூடாது. ஏனென்றால் இருவருமே சஃபுன் வாஹிதுன், ஒரு அணியாக கணிக்கப்படும். வசுன்னா நபி வழி ஃபிஸ்ஸஃப் அணியிலே அய்யகூன நாசு முத்தசாவீன ஃபீஹா, அணியிலே மனிதர்கள் சமனாக இருப்பதுதான் நபி வழி என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த மசலாவிலே இன்னொரு செய்தியை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். யாராவது அஸ்ஸலாத்து முன்ஃபரிதன் ஹல்ஃப சஃப், அணிக்கு பின்னால் தனியாக நின்று தொழுதால் ஃபஹல் தஸிஹு ஸலாத்துல் இன்சான் இதா சல்லா முன்ஃபரிதன் ஹல்ஃப சஃப், அணிக்கு பின்னால் தனியாக தொழுதால் தொழுகை சிகத்தாகுமா என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்றன. சில அறிஞர்கள் அன்னஹா தசிஹு தொழுகை சிகத்தாகும் என்றும், இன்னும் ஒரு சாரார் எரா அன்னஹா லா தசிஹு அது சிகத்தாகாதென்றும், இன்னும் ஒரு சாரார் இதா அஜா அல் இன்சான் வஜித சஃப தாமன் லைஸ லஹு ஃபீஹி மக்கான், ஒரு மனிதன் பள்ளிக்கு வருகிறான், அணியிலே ஒரு அணி பூர்ணத்துவமாக நிற்கிறது, அந்நேரத்திலே அவன் அணியிலே சேர்ந்து கொள்வதற்கு வழியில்லாத சந்தர்ப்பத்திலே அவன் சஃபுக்கு பின்னால் இமாமோடு தனித்து தொழுவான் என்ற செய்தி செய்தி சலாத்துஹு சஹீஹத்துன், அவருடைய தொழுகை சிஹத்தானதாக இருக்கும், அதில் எந்த விதமான குற்றம் கிடையாது. ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅத்தும், முடிமான அளவுக்கு அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இமாமோடு ஒரு மனிதன் அணிக்கு பின்னால் தனித்து தொழுவது ஹைரு மின் ஸலாத்தி முன்ஃபரிதல் ஜமாஅத், கூட்டுத் தொழுகை விட்டும் தனியாக தொழுவதை விட சிறப்பானதாக இருக்கும். ஆகவே அந்த வகையிலே அதை நாங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நடைமுறையை பின்பற்றுவதற்கு எனக்கு உங்களுக்கு அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.